Hello friends, welcome to my channel. Shani Pradosham Shani Pradosham முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று வருகிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனி பிரதோஷம் அன்று வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் நீங்கும். சிவபெருமானை வணங்குவதற்கு உகந்த விரதங்களில் முக மிக முக்கியமான ஒன்று இந்த சனி பிரதோஷம். சனி பிரதோஷ நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்து வந்தால் குடும்பத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், பண பிரச்சனைகள் இருந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் போகும். சனி பிரதோஷம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. கண்டிப்பாக எல்லோரும் sivan கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் Nandhi பெருமானையும் வணங்கி வந்தால் நம் பாவங்கள் அனைத்தும் தீரும். சனி பிரதோஷம் என்பது அவ்வளவு ஒரு முக்கியமான நாள். நிறைய நன்மைகள் தரக்கூடிய சிவபெருமான் சனிக்கிழமை பிரதோஷத்தில்தான் கொடிய விஷத்தை அருந்தினார் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். பதினொன்றாம் தேதி ஏகாதசி அன்று சிவபெருமான் விஷம் அருந்தினார். பனிரெண்டாம் தேதி துவாதசி அன்று மீண்டும் காட்சி கொடுத்தார் சிவபெருமான். பதிமூன்றாம் தேதி திரியோதசியில் மாலை நேரத்தில் நடனமாடினார். சிவபெருமான் சனிக்கிழமைதான் விஷம் அருந்தினார். அதனால் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ரொம்ப சக்தி உள்ளது. நாம் வாழும் வாழ்க்கையில் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்கள் கிடைக்கும். அந்த கர்ம வினை என்ன என்றால் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, பாதச்சனி இந்த மாதிரி பலன் கொடுக்கும் சனி பகவானின் கோபம் தீருவதற்கு நாம் சனி பிரதோஷத்தை கடைபிடிக்க வேண்டும். சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு சனி பகவான் எப்பொழுதும் கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். பிரச்சனைகளிலிருந்து விலக்கிதான் வைப்பார். சனி பிரதோஷம் அன்று சிவ புராணம் பாராயணம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். பிரதோஷ காலம் இருக்கும் நேரம் நாலு முப்பது டு ஆறு மணி வரை ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கும் Nandhi பகவானுக்கும் அபிஷேக பூஜைகள் நடைபெறும்.
அபிஷேக பூஜைக்கு தேவைப்படும் பொருட்கள் நாம் வாங்கி தரலாம். அது என்னென்ன பொருள் அப்படின்னா பன்னீர், சந்தனம், பால், தயிர், வெண்ணெய், திருநீர், மஞ்சள், குங்குமம், வில்வ இலை போன்ற பொருட்கள் கோவிலுக்கு வாங்கி தருவதால் பாவம் தீ நீங்கும், கடன் தீரும், வறுமை நிலை நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதனால் எல்லோரும் பிரதோஷ காலங்களில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் Nandhi பெருமானையும் வணங்கி சிவபெருமானின் Nandhi பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த பொருட்களை பிரதோஷ காலங்களில் sivan கோவில்களுக்கு வாங்கி கொடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.